நீங்க பறக்க போற ஏரோப்ளேன் இந்த மாதிரி ஃப்ரண்ட் சைட்ல வளைஞ்சிருந்ததுன்னா பயப்படாதீங்க. ஏன்னா அதை தெரிஞ்சே தான் வளைச்சு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரொப்பல்லர்ல பறக்கிற ஏரோப்ளேன்ல பாத்தீங்கன்னா லெஃப்ட் டேர்னிங் டெண்டன்சிஸ்னு ஒரு பிரச்சனை இருக்கு. என்னதான் அந்த பைலட் பிளேனை ஒழுங்கா ஓட்டினாலும் அது லெஃப்ட் திரும்பிக்கிட்டே இருக்கும். இதுக்கு 4 காரணங்கள் இருக்கு. அதுல 2 முக்கியமானது slip stream effect, torque effect. இந்த ஸ்லிப் ஸ்ட்ரீம் எஃபெக்ட் அப்படின்னா என்னன்னா, பிளேன்ல இருக்கிற ப்ரொப்பல்லர் வேகமா சுத்தும் போது காற்றை ஒரு சுழற்சி முறையில பின்னாடி தள்ளுது. இந்த காத்து பாத்தீங்கன்னா பிளேனோட ஃபியூசலாஜில் சுத்தி போய் பின்னாடி இருக்கிற ரட்டர்ல போய் மோதுது. இதனால பிளேனோட டெய்ல் ரைட்ல தள்ளப்படுறதுனால பிளேனோட மூக்கு பகுதி பாத்தீங்கன்னா லெஃப்ட்ல தள்ளப்படுது. இன்னொன்னு வந்து டார்க் எஃபெக்ட். நியூட்டனின் மூன்றாம் விதிப்படி எந்த ஒரு விசைக்கும் எதிர் விசை இருக்கும். பிளேனோட ப்ரொப்பல்லர் பாத்தீங்கன்னா கடிகார திசையில சுத்திக்கிட்டு இருக்கும். அப்படி சுத்துறதுனால வர எதிர்வினையில பிளேன் பாத்தீங்கன்னா கடிகார எதிர் திசையில தள்ளப்படுது. இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்றதுக்கு இந்த பிளேனை வடிவமைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குறிப்பிட்ட ஆங்கிளுக்கு ப்ரொப்பல்லரை வலதுபுறமா சாய்ச்சி வச்சிருப்பாங்க. நீங்களும் இல்ல உங்க வீட்டுல இருக்கிற குட்டீஸ் யாராவது எதிர்காலத்துல ஒரு பிளேனை டிசைன் பண்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.